ஏ ஒருத்தோபம் வந்து உக்காந்துகிட்டு இருக்கா இல்ல என்ன ஆச்சுன்னு கேட்க கூடாதா கேட்கறேன்னு சொல்லாம விட்டுற போறிய ஏன் நீயா கேட்க கூடாதா சரி கேக்குற என்ன ஆச்சு அதான் கேட்கற சரி கேக்கல ஊற்று சொல்லு நான் ஒரு வக்கீல் தெரியல நீ சொல்லித்தான் தெரியும் நான் தெரியல ரொம்ப நாளா போறதில்லன்னு தெரியும் என்ன நக்கலா ஏன் ரொம்ப நாளா கோர்ட்டுக்கு தெரியல தெரியும் எனக்கே தெரிஞ்ச விஷயம் என் பொண்டாட்டிக்குன்னு தெரிஞ்சிருக்கணும் தெரிஞ்சிருக்க என் பொண்ணுங்களோட சேர்ந்து அவ்வளவு பண்றாயா பண்றாயாச்சு ஓ பொண்டாட்டி சரி இல்லையா இந்த பாரு க்ளோஸ் ஆச்சு பாக்குறேன்

அதுக்கு நன்றி நான் போட்டது பிச்சை எனக்கு செஞ்சது துரோகம் எல்லாம் சொல்லாதீங்க கடைசி வரைக்கும் உங்க பொண்ணை கண்களாம காப்பாத்த நான் தயார் வக்கீல் படிப்பு படிச்சுட்டோங்கிற திமிர்ல பேசுறியா அந்த படிப்பே நான் போட்ட பிச்சடா அப்படி நீங்க சொன்ன இந்த ஜென்மத்துல எந்த கோர்ட்லயும் எந்த கேஸ்லயும் நான் ஆஜராக மாட்டேன் வேற ஏதாவது தொழில் செஞ்சு உங்க பொண்ண நான் என்ன தேங்காமுடி மலரும் நினைவுகளா தேங்காமுடிதான் தேங்காமுடிதாமா நான் என் வக்கீல் படிப்பையே மறந்துட்டேன் பாரு அதனால தேங்காய் மூடிதான் கோர்ட்டு வாசப்படியே மிதிக்கலை பாரு அதனால தேங்காய் முடிதான் இருபது வருஷமா இந்த கையால கேஸ் கட்டியே பிடிக்கல பாரு அதனால தேங்காய் முடிதான் ஆனா இதெல்லாம் எதுக்காக உன்னை காதலிச்ச குத்தத்துக்காக உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பாவத்துக்காக படிச்ச படிப்பு மறந்துடக்கூடாதுன்னு அப்பப்ப வீட்டுல நானே ஒரு கேஸை உருவாக்கி நானே ஆர்கியூ பண்ற மாதிரி தேங்காய் முடின்னு சொல்ல நீ சொல்லுவேன்

இந்த தக்காளி கூட்டுல பாசி பருப்பு எல்லாம் போட்டுக்கலாம் ஆமா வேண்டாமா நான் கோவத்துல இருந்தாக்கணும் குட் மார்னிங் எழுதுறீங்க

நீ ஏதோ அச்சு தினமும் காலங்காரத்தால் எழுந்திருந்த எக்ஸைஸ் எல்லாம் சொன்னேன் ஆமா ஆளையே காணும் பண்ணு முடிச்சுட்ட

பக்கி என்ன பிரமாதமா எக்ஸசைஸ் பண்ற இந்த மாதிரியே பண்ணி டெய்லி டக்கெட் தான் வேறு வெளியில போச்சுன்னா உடம்பு துரும்பா இழைச்சிடும்

நான் தான் போன் எடுத்துட்டு அடிக்குது மண்ணீங்க நீங்க வாங்க வெளியில சமூகம் வாங்க வெளியில யாரு நீங்க உங்களுக்கு என்ன வேணும் நான்

அதுவும் உங்க தான் கேக்கணுமா அப்போ ஒண்ணு செய்யற நான் இங்க இருந்தேன் அவங்க வந்ததுக்கு அப்புறம் ஒழுங்கா மரியாதையா பதில் சொல்லிட்டீங்கன்னா நான் உள்ள வரமாட்டேன் இல்ல என்ன உள்ள வந்துருவேன் உங்களுக்கு என்ன தெரியணும் நீங்க எங்கிட்ட வருத்தப்படக்கூடாது எங்க ஆபிசா வருத்தப்படணும் அவர் என்ன கேட்டு வர சொல்லிருக்காரு என்ன கேட்டு உங்க வீட்டுல உள்ள மாடுங்களுக்கு எல்லாம் வருதா

வக்கீல் பொண்டாட்டி னிக்க வரட்டும் இத வெச்சு ஒரு பெரிய ரகலையே படுவோம் அடே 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 பிரமதம் இதுக்கு டெஞ்சர் தான் ஏ சார் இதெல்லாம் தரக்குறீங்க ஒரு பாதுகாப்புக்குத்தான் யாருக்கு பாதுகாப்பு உங்களுக்கு பாதுகாப்பு எனக்கு என்ன பாதுகாப்பு லேபலே இது ரொம்ப பிரமதம் வாங்க வாங்க உட்காருங்க எங்க இங்கதான் இந்த இடத்துலயே எங்க நீங்க கேக்குற கேள்விலா கேட்டுட்டு சீக்கிரம் வெளியில போட்றீங்களா நான் தோசிய எடுத்து வச்சுட்டேன் சாப்பிடணும் உங்களுக்கு பசிக்குது எனக்கு தாகமா இருக்கு சரியான பேக்கா இருக்கும் போல இருக்கு வீடு நல்லா கட்டி இருக்கு இன்னைக்கு யார் முகத்துல முடிச்சாலும் தெரியல இந்த சோடா போட்டி கிட்ட மாட்டிக்கிட்டு முடிக்க வேண்டியிருக்கு

வீட்டுக்கு விருந்தாடி வந்திருக்கே சாப்பிடுறீங்களா ஒரு வார்த்தை கேட்கப்படாதா நீங்க எவ்வளவு அன்பா கேட்கறீங்க சாப்பிட வார்த்தப்பட மாட்டீங்களா சாப்பிடுறீங்க இப்போ உங்களுக்கு பசுமாடு எப்படி கண்ணு குட்டி போடுதுன்னு தெரியுமா கண்ணு போடும் போது நீங்க பாத்துருக்கீங்களா சனியன முண்டா சோடாபுட்டி தனியா இருக்க என்ன கல்வி கேக்குறது கிடையாது போறேன்

அம்மா வந்து எடுத்துட்டு போவாங்க நான் சார் காலையில இருந்து வீட்டுக்குள்ளேயே ரொம்ப பிஸி போனிருக்கு வெளியில தலையே காட்டல என் பொண்டாட்டி நான் வெளியில போறேன் வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்கலாம் அப்படின்னு ஆர்டர் போட்டுட்ட பொறுப்பு இல்லாம ஊரை சுத்திக்கிட்டு இருக்க முடியுமா அதான் வீட்டுக்குள்ளே இருந்து இன்னைக்கு மத்தியானம் பத்தொன்பது பதினெட்டு வயசுல கிளி மாதிரி ஒரு பொண்ணு வந்தாலே மிலிட் சார் நல்ல யோசனை பண்ணி சொல்லுங்க உங்களுக்கு அந்த பக்கத்து வீட்டுக்கு யாராவது வந்திருப்பாங்க உங்க வீடுதான் தான் பார்த்தேனே என்னையா பத்தொன்பது பதினெட்டு வயசுல ஒரு சின்ன பொண்ணா பதினேழு பதினாறுவா இருக்குமா

அவன் இந்த வீட்டுல மூணு நாலு மணி நேரம் இல்ல மூணே நிமிஷம் தான் இருந்தா இல்ல வக்கீல் சார் நீங்க ஜாலியா சந்தோஷமா இருந்ததுல மூணு மணி நேரம் உங்களுக்கு மூணு நிமிஷமா போயிருக்கு நான் தான் கேட்டுக்கிட்டே இருந்தேன் ஒரே சிரிப்பும் கும்பாலும் என்ன கலகலப்பு அது கலகலப்பும் இல்லையா கழுத்தறுப்புயா அது பாருமா அது ஏதோ கிராம சேவை இந்த ஆடு மாடுக்கெல்லாம் வயித்து வரை வருமானு கேட்டா திடீர்னு பாரு கதவிக்கு தாகம் எடுத்துருச்சு தண்ணி தாகம் தான் தண்ணி தாக்கம் தான்

இந்த சின்ன பொண்ணு விஷயத்தை நீங்க உங்க பொண்டாட்டி கிட்ட மறைச்சிருப்பீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் இன்ஃபேக்ட் நான் மத்தியானமே டெலிஃபோன் பண்ணேன் மணி அடிச்சுக்கிட்டே இருந்தது யாரும் எடுக்கல சரி ஒரு கால் நீங்க பிஸியா இருப்பீங்களோன்னு விட்டுட்டேன் இந்த விஷயத்துல நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க எனக்கு என்ன சார் இது உங்க வீடு நீங்களாச்சு உங்க பொண்டாட்டியாச்சு வந்தாலே அந்த சின்ன பொண்ணாச்சு சின்ன பொண்ணு என்ன சார்கிற நில்லுங்க என்னாலே வாங்க இத்தனை நாளா நான் ஒரு ஏகபத்திர வரதான் வாழ்ந்துட்டு இருந்தேன் என்னாலே சந்தேகப்பட்டுக்கார எதிர்த்த வீட்டுக்கார இவங்க சொன்னதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷ தாம்பத்திய வாழ்க்கைக்கு ஒரு கலந்த ஏற்படுத்திட்ட இதெல்லாம் கூட பரவாயில்லமா ஒரு பதினெட்டு இருபது வயசு பொண்ணோட நீ என்ன கனெக்ட் பண்ணி பேசிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருந்தேன் ஒரு அறுபத்தஞ்சு வயசு சோனாட்டு கடமையோட நீ என்ன நீ சந்தேகப்பட்டு மங்கலத்து பரம்பரையை சாதாரண சாமானிய குறிக்கால பரம்பரையை படுப்பேன் என்ன வக்கீல் சார் போர்வே தலைகாலியோட வராண்டா வந்துட்டீங்களா சந்தோஷம் தானே பின்ன என்ன சார் ஒரு நாளை போல மணி மனு அடிக்கிறதுக்குள்ள வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சிக்கிட்டு பொண்டாட்டியே சுத்தி சுத்தி வர்றிய போர் அடிக்காது ஓ பொண்டாட்டி அதான் இப்படி ஒரு பிரச்சனையை கலைப்பு விட்டேன் சீட்டாண்ணா வாயா பேசாம வீட்டுக்கு போயா இன்னைக்கு நான் சீட்டை அடவு போக போறது இல்லையா வீட்டுக்கு போயாங்கிற போக மாட்டேயா இன்னும் கொஞ்ச நேரம் நீங்க இருந்தா வேற ஒரு ஆட்டத்தை பார்க்க வேண்டிய கட்டாயம் உனக்கு ஏற்படும் என்னங்க சொல்ற நீ பட்டாளத்துல இருந்திருந்து உனக்கு குடும்ப வாழ்க்கையே மறந்து போயிடுச்சு ஊடலும் மறந்து போயிடுச்சு பேசாம அந்த செடிக்கு பின்னாடி நெல்லு மத்ததெல்லாம் தானா புரியும் நான் வராண்டான பணியில படுக்க போறேன் மழை வந்தாலும் வெயில் அடிச்சாலும் அடிக்கலாம் கேங்காமட்டி வீட்டுக்குள்ள வாங்க நான் வரமாட்டேன்னு உன் மேல கோபத்துல இருக்கேன் ஆமா வாங்கண்ணா இதாண்டி உங்ககிட்ட ஒரு பெரிய பிரச்சனை என்னிக்கல்லாம் பகல் நீ என்ன லொள்ளு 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 அன்னிக்கு ராத்திரி எல்லாம் என்ன தூங்க விடாம நொய்யி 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 புடுங்கி எடுத்துற ஏங்க உள்ள வாங்க நான் வரமாட்டேன் ஏன் இப்படி கத்துறீங்க யார் காதலாவது விழ போகுது நமக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்தணும் அப்படின்னு கண்ணுல வழக்கண்ணை விட்டுட்டு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க அவங்க காதல் எல்லாம் விழட்டுமே டார்லிங் இந்த பக்கத்து விட்டு மிலிட்டரிக்கார இருக்கானே அவனுக்கு துப்பாக்கி எடுத்து சுடத்தான் தெரியுமே தவிர புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கை என்னன்னு தெரியாது என்னை பகல்ல பொண்டாட்டி புருஷன் கிட்ட சண்டை போடுறானோ அன்னைக்கு ராத்திரியெல்லாம் புருஷனுக்கு கோய்க்கரிதான் தெரியாத முட்டாப்பை பஞ்சு மிட்டாய் நல்லா இருக்குமா என்ன நல்லா இருக்கும் போட்டு பாருங்க சார் வாசமியா இருக்க இங்க கொஞ்சம் தடவை இங்க கூட்டு மேல கொஞ்சம் முதுகிரியும் தடவைடுமா மீனு குட்டி மீனும் பஞ்சு மிட்டாய் சாப்பிடுமா அந்த சென்ட் விற்கிற கூப்பிட்டு இங்க தடவு இங்கு தடவு இந்த சென்ட் அந்த பொண்ணு அந்த பொண்ணு வயசுல வீட்டுல எனக்கு ரெண்டு பதினாறு வயசு பொண்ணுங்களை வீட்டில் வச்சுக்கிட்டு எனக்கு தெரியாதா அவங்களுக்கு அது எனக்கும் தெரியும் இருக்கேன் கோபம் வேண்டாம் வேண்டாம் உனக்கு கோபம் வந்தா நமக்குள்ள ஒரு சண்டை வரும் நமக்குள்ள ஒரு சண்டை வந்தா அன்னைக்கு ராத்திரி என்ன நடக்கும் அது எனக்கு மட்டும் தானே தெரியும் அடிய சூழ்நிலை கட்டி பார்க்குது சரிதானா